தமிழக அரசின் சார்பாக வழங்கப்பட்ட இலவச வீட்டுமனை பட்டாவிற்கு உரிய இடத்தை அளந்து தராமல் காலம் தாழ்த்தி வருவதாகவும் உடனடியாக இடத்தை அளந்து தரக்கோரி ஆட்சியரிடம் மனு அளித்த பொதுமக்கள் கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பு செயல்பட்டு வருகின்றது இதன் நிறுவன தலைவராக சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான புஷ்பானந்தம் செயல்பட்டு வருகிறார் இவரது தலைமையில் கோவை வேளாண்டிப்பாளையம் தடாகம் சின்ன தடாகம் கணவாய் பன்னிமடை உள்ளிட்ட பகுதி மக்கள் இணைந்து ஆட்சியரிடம் மனு அளித்தனர் இந்த மனுவில் மேலே குறிப்பிட்டுள்ள இந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் பலர் கடந்த ஆண்டு இலவச வீட்டுமனை பட்டாக்கிட்டு மனு அளித்தனர் இந்த கோரிக்கையை பரிசீலனை செய்த அதிகாரிகள் கடந்த ஆண்டு சிலருக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கியது ஒரு சிலருக்கு இன்னும் வழங்காமல் காலம் தாழ்த்தி வருகின்றது வீட்டுமனை பட்டா வழங்கிய பலருக்கு பட்டாவிற்கான இடத்தை இன்னும் அதிகாரிகள் அளந்து தரவில்லை அதனால் வீட்டுமனை பட்டா வழங்கிய நபர்களுக்கு அதற்கு உரிய இடத்தை உடனடியாக அளந்து தர வேண்டும் எனவும் இன்னும் வீட்டுமனை பட்டா வழங்காதவர்களுக்கு பட்டாக்களை உடனடியாக வழங்க வேண்டும் என்று மனு அளித்துள்ளனர் இந்த நிகழ்ச்சியில் சாரளமுதம் பொதுநல அறக்கட்டளையின் தலைவர் ராஜு திவ்யா தெய்வானை அன்பரசு இந்திராணி வீராசாமி காங்கிரஸ் கட்சியை சார்ந்த பால்ராஜ் மோகன் குணா கார்த்திக் ஜெகதீஷ் மானா ஜமுனா டெய்லர் ஆனந்தி ரேவதி சதீஷ் மற்றும் அனிஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது